TNPSC Group 4 தேர்வர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி செய்தி வெளியாயிருக்கு. 3058 காலி பணியிடங்களுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு திட்டங்களுக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க WhatsApp group link மற்றும் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காமல் இணையுங்க. TNPSC Group 4 தேர்வர்களுக்கு ஒரு முக்கியமான ஹாப்பி நியூஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் 3058 காலி பணியிடங்களுக்கான கிளர்க் காலி பணியிடங்களை இந்திய ரயில்வே துறை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த அறிவிப்பு குறித்த விவரங்களை நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். அந்த அறிவிப்பு படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 27/11/2025. அதுக்குள்ளே நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை ஆன்லைனில் வந்து அப்டேட் பண்ணிடணும். அந்த அறிவிப்பு படி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு போஸ்ட்டுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்னா கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க், அதுக்கான வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2424 வேகன்சிஸ் வந்து இருக்குது. இந்த பணிக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 21,700. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் இந்த பணிக்கு 18 வயதுலேருந்து 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். அடுத்தது அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் பணிக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிக்கான சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 19,900 வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3904 வேகன்சிஸ் இந்த பணிக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட் பணி, அதுக்கான வேகன்சிஸ் வந்து 163 வேகன்சிஸ் வந்து இருக்கு. சேலரி பொறுத்த வரைக்கும் 19,900 சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது ட்ரெயின்ஸ் கிளர்க் பணிக்கான அறிவிப்பு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 77 வேகன்சிஸ் இருக்குது. மாத சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 19,900 வந்து சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். இந்த பணிக்கான டீட்டெயில்டு ஏஜ் லிமிட் வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். இந்த பணிக்கான டீட்டெயில்டு ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடுதலாக 5 ஆண்டுகள் வந்து தளர்வுகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசி பிரிவினருக்கு கூடுதலாக வந்து 3 ஆண்டுகள் வந்து தளர்வுகள் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுக்கான எக்ஸாமினேஷன் கொடுத்த டீட்டெயில்ஸை வந்து பார்க்கலாம். இந்த